ஏய், என்னாச்சு?
ஸ்கூலு.
ஆமா ஸ்கூலு, அதுக்கு என்ன இப்ப?
நாங்கெல்லாம் போயிட்டா நீ எப்படி இருப்ப?
நான் இருப்பேன், நீ மூடின்னு கிளம்பு. எனக்கும் உனக்கு போனியா? ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு, டைம் ஆயிடுச்சு, ஏந்திரு ஏந்திரா, போய் குளி, ஏந்திரா.
போன வாரம் தான் குளிச்சேன்.
ஏந்திரா ஏந்திரு ஏந்திரா.
போன வாரம்
ஏந்திரா. ஓடு ஓடு. ஏ தொடப்ப, நான் ஸ்கூல் போலையா? ஏன்? இங்க வா, இங்க வா. ஏன்? இங்க பாரு, உன்னோட சின்ன பையன் அவனே ஸ்கூல் கிளம்பி போறான், உனக்கு என்ன? ஓடு.
எனக்கே ஸ்கூல் போக பிடிக்கல, ஸ்கூல் போனோம் ஸ்கூலு.
இதுக்காக உனக்கு நான் 2000 ரூபா கொடுத்து ட்ரெஸ் தச்சேன்.
நீ நான் குடுத்த?
ஆ.
நான் போல.
உண்மையான இதுலாம் வெளிய வருது.
அம்மா.
உண்மையா சொல்ற, போறியா போலையடா?
உண்மையிலே நித்திர போறீங்கடாப்பா.
இல்ல, கிளம்பிடுவான்.
மூடு வாய. அதுதான் ஃபோன் பண்ணிக்கிறாங்கல்ல, பண்ணுவாங்க.
எஸ் காதுல இருந்து ஈ வேற ஆகிட்டா. அம்மா கேளு மாமா.
என்னம்மா உன் பிரச்சனை?
கவி நடுடா.
ஏய் பைத்தியம் மாதிரி பண்ணாத லூசு.
அடுத்தது
ஏய் தசிங்கடா பாரு, அக்கா போய் வாங்கினு போ.
அம்மா கேளுமா.
இப்போ வந்து அவன் பக்கு பக்குன்னு இருக்கான், அந்த ஸ்டேஜில் இருக்கான் அவன்.
ஏய் நான் செம்ம கேட்பேன்டா.
அடிப்பாவி, 2 மாசமா ஒண்ணுமே ஆகல. இன்னைக்கு ஸ்கூலுன்னு நேத்தே ஆரம்பிச்சிட்டா. இனிமேல் இவ இப்படிதான்.
வாரத்துக்கு 2 முறை வாந்தி எடுக்கத்தான்.
ஹலோ கீதா மேம், அவங்க பொண்ணுங்களா நீங்க?
இது ஸ்கூலா என்னன்னு கேளு.
இன்னைக்கு ஸ்கூலா இல்லையான்னு கேக்குறாங்க. ஸ்கூல் இருக்காமா? இங்க ஸ்கூல் இல்லைன்னு சொன்னாங்க. இங்க கொஞ்சம் பேரு அண்ணா சொன்னாங்க மேம்.
என்னாச்சு அது ஜொல்லு போகுது.
ஆமா ஸ்கூல் தான் மேம் சொல்லிட்டாங்கல்ல, கிளம்பு. பாத்திஷா இஸ்து மத்திஷா.
என்னடா உண்மையிலே அழுகுறான்.
அப்பா ஏழுபடா. ஐயா
இதுக்கெல்லாம் ரெண்டும்
ஏய், இந்த ஒரு நாள் தானே அப்படி இருக்கும்.
டேய், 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 பொட்டல ஆரம்பிச்சா.
இப்போ வேனில் உக்காந்ததுமே மறந்துடுவேன்.
இந்த பாரு, ஏய் எதுக்கு மூஞ்சி எதுக்கு இப்படி பண்ற?
வேன்ல உட்காந்து உண்மையிலே தான்.
நமக்கு என்ன அவன் இவரான்.
உங்க அப்பா கூப்பிட்டாப்பா.
பாபு
ஏந்திரா, ஏய் ஏன்ல கழுவிட்டு முதல்ல நீ ஏந்திர கிளம்பு. புளி மாதிரியா?
ஏ
ஸ்கூலு சி கவினு ஸ்கூலுக்கு ரெடியா?
கவின் ஸ்கூலுக்கு போறியா?
வாடா அம்மா விடுடி அம்மா, 2 மாசமா 2 பேரும் ஒன்னா
ஐயோ என் பிள்ளைய பிரியுடா எப்படி இருப்ப.
ஆ போத விட்டுரு.
இருக்கணும். அவன் மேல
ஏ கடிக்காதடா கடிக்காத.
வாசாமி அக்கா கூட
ஏய் போடா ஸ்கூலுக்கு.
ஏய், நீ போ.
ஏய் அடி வாங்கிட்டு வா, கிளம்ப.
கம்முரு கம்மு வா.
சரி வாங்க.
சரி வா,
நான் வரல, இந்த அப்படி லஞ்ச் பேக் எடுத்துன்னு போ.
இஸ்துமோ நதியம்மாக்கு பாய் சொல்லிட்டா.
பாய்.
என்னடா ஓடுமா இருக்கு.
நல்லா 7 மணிக்கெல்லாம் இப்ப உண்மையிலேயே அழுவுறேன்.
என்னடாச்சு?
கச்சுட்டான்டா.
டைம் என்னாச்சு?
ஏழ்ரையா? அதெல்லாம் வாரிக்கினியா? பட்டனு போட்டுக்கினியா? ஜிப்பு போட்டுக்கிறியா? ஜிப்பு போடல பொண்ணுங்களை பார்த்து சிரிக்கண்டா நாயே. ஜிப்பு போட்டுக்கிறியா பாரு.
நீ தாண்டி படி.
சரி பாரு அக்கா.
என் லஞ்ச் பேக் கொடுத்துட்டு
லஞ்ச் பேக் வரிசைத்தாக்கு
போ. ஏய் குடு
பரபரப்பா கிளம்பு 6:30க்கெல்லாம்.
குடு.
கொடு.
சரி வரேன்.
ஏய் குடு குடு பே குடுத்துட்டு பே போ.
அப்ப நான் போட்டா உன்னை 2 மாசமா எப்படி பாத்துக்கினேன்? ஆ
எப்படி பாத்துக்கினா?
பாத்துங்க பாத்துங்க போ.
வயிறுல பாத்துக்கினா போ.
சரி, எனக்கு கூட மாட்டல. இதுக்கப்புறம்
கூட மாட்டேன்.
கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்.
ஜிப்பு போட்டுக்கிறானா பாருங்க மறுபடியும்.
ஏய் கேமரா நன்றி படா.
சரி, ஜிப்பு போட்டுக்கிறியான்னு பார்த்தா ஒரே டைம்.
ஏய் படி.
ஏ ஜிப்பு போட்டிங்களா இல்லையா? தச்சுக்கிறாங்களா முதல்ல ஜிப்பு?
ஏய்
ஏ ஜிப்பு தச்சு.
லஞ்ச் பேக் ஜிப்பை பாரு.
ஓ இப்போ குழம்புல மூடிக்கிறா பாக்குறேன். அம்மா ஸ்நாக்ஸ் சாப்பிடு ஒரு 10 ரூபாய்க்குறா. காசு கிட்ட 10 ரூபா.
இல்ல இல்ல
ஆ சிரிக்கத்த பத்தியா?
இல்லடி, வச்சினே இல்ல.
அப்ப வச்சு குத்தா சிரிப்பே இல்லடா அடிப்பியா?
இல்ல உனக்கு பிரச்சனை இல்ல போ.
வா உனக்கு குடுக்குறேன். நான் போய் எத்தனை வரட்டா?
தேவையில்ல எனக்கு ஒன்றும் போ.
சரி இரு, போய் எத்தனை.